வெற்றியை விட ஒரு தோல்வியை சந்திக்கும் போது நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது தான் நீங்க யாரு, எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது, உங்களுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத உணர்த்தும். இந்த வெற்றியை இந்த தோல்வியை எப்படி அந்த தோல்வி அடைஞ்ச அந்த சந்தர்ப்பத்துல எப்படி இருக்காங்கிறது தான் ஒரு வெற்றியாளரையும் ஒரு சாதனையாளருக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். இதுதான் இந்த லிஜெண்ட்ஸையும் ஒரு ஜஸ்ட் சக்சஸ்ஃபுல் பர்சனையும் டிஃபைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது பல சாதனையாளருடைய வாழ்க்கையில உண்மையா இருந்திருக்கு. அப்படி ஒரு மிகப்பெரிய சாதனைகளை செஞ்ச ஒரு சாதனையாளருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். rogerfederer tennis உடைய ஒரு மிகப்பெரிய லிஜெண்ட் அப்படின்னு நமக்கு தெரியும். டென்னிஸ்ல ஒரு பல சாதனைகளை படைச்சிருக்காரு. அதாவது 20 grandslam டைட்டில்களை ஜெயிச்சிருக்காரு. இந்த சாதனையை நிகழ்த்திய முதல் ஆண் வீரர். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து 5 முறை வந்து யூஎஸ் ஓபன் மற்றும் wimbledon டைட்டில்ஸை ஜெயிச்ச, தொடர்ந்து 5 முறை ஜெயிச்ச ஒரு வீரர். அது மட்டும் இல்லாம வேர்ல்டு tennis ரேங்கிங்ல நம்பர் 1 ஆக 310 வாரங்கள் இருந்திருக்காரு. இதுல 237 வாரங்கள் தொடர்ந்து நம்பர் 1 ரேங்க்ல இருந்திருக்காரு rogerfederer. இப்படிப்பட்ட சாதனைகளை அவர் டென்னிஸ்ல நிகழ்த்தினதுக்கான காரணம் என்ன, அப்படி என்ன அவர்கிட்ட அந்த குவாலிட்டி, அந்த சாம்பியன்ஷிப் குவாலிட்டி இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு போட்டி நடந்துச்சு. இது ரோஜர் ஃபெடரருடைய கெரியர்ல மட்டும் இல்லைங்க, tennis வரலாற்றிலேயே இந்த ரசிகர்களால மறக்க முடியாத ஒரு போட்டி, மறக்க கூடாத ஒரு போட்டி நடந்துச்சு. அந்த ஒரு போட்டி அவருடைய அந்த சாம்பியன்ஷிப் மெட்டீரியல் என்ன அப்படிங்கிறத உணர்த்துச்சு. 2008 wimbledon தொடரினுடைய இறுதி போட்டி, கிளாஷ் ஆஃப் the Titans அப்படின்னு சொல்ற மாதிரி tennis உலகின் இரண்டு சிகரங்களான ரோஜர் ஃபெடரரும் ரஃபேல் நடாலும் போட்டியிட்ட அந்த இறுதி போட்டி. ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய வீரர்கள் நமக்கு தெரியும். அவ்வளவு கடுமையான போட்டியாக அந்த போட்டி இருந்துச்சு. ரெண்டு பேரும் அவ்வளவு சீக்கிரம் தோல்வியை ஏற்றுக்கக்கூடியவங்கள்ல கடுமையாக போராடினாங்க. தங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படுத்தி உயிரை கொடுத்து ரெண்டு பேரும் போராடி இருந்தாங்க. rogerfederer 2 set தோத்துட்டு அதுக்கு பின்னார் இருந்து திரும்பி ஒரு ஃபைட் பேக் பண்ணி அந்த போட்டியில கடுமையான ஒரு போட்டியை டஃப் ஃபைட் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த போட்டி வந்து அவ்வளவு சீக்கிரம் முடியிற மாதிரி இல்ல. கிட்டத்தட்ட 5 மணி நேரம், அதாவது 4.75 மணி நேரம் இந்த போட்டி நடந்துச்சு. இறுதியாக இந்த போட்டியில ரொம்ப கடுமையான போராட்டத்திற்கு பிறகு rogerfederer rafaelnadal கிட்ட தோத்து போறாரு. விளையாட்டுல தோல்விகள் அப்படிங்கிறது சகஜம்தான். பட் ரோஜர் ஃபெடரரை பொறுத்த வரைக்கும் இந்த தோல்வி அப்படிங்கிறது ஏன் ரொம்ப முக்கியமான விஷயம்னா 2 காரணங்கள்ங்க. ஏன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி தான் பிரெஞ்சு ஓபன்ல இதே நடால் கிட்ட rogerfederer தோத்திருந்தாரு. அதுவும் ஒரு இந்த போட்டியில ஜெயிக்கணும் அப்படின்னு கடுமையாக போராடினாரு. அதுல அவருக்கு தோல்வி. இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த grass court, king of grass court அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த ரோஜர் ஃபெடரர் கிட்டத்தட்ட 65 போட்டிகளாக இந்த கிராஸ் கோர்ட்ல தோல்வியை சந்திக்காம இருந்தாரு. அந்த ஒரு வின்னிங் ஸ்ட்ரீக் இந்த தோல்வியின் மூலமா முடிவுக்கு வந்துச்சு. அதனால இந்த தோல்வி அப்படிங்கிறது ரோஜர் ஃபெடரருக்கு மிக மிக ரொம்ப ஒரு பாதிப்பை தரக்கூடிய ஒரு தோல்விதான். பொதுவா நாம இந்த மாதிரி ஒரு கடுமையா போட்டி போட்டு தோத்து போயிட்டோம்னா என்ன, எப்படி ரியாக்ட் பண்ணுவோம், என்ன பண்ணுவோம்? அது ரொம்ப மனவேதனை இருக்கும், வலி இருக்கும், அது வெளியே காமிச்சிக்க முடியாது. பேருக்கு சொல்லிட்டு கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போவோம். ஆனா இங்க ரோஜர் ஃபெடரர் என்ன பண்ணாருன்னா, அந்த நடால் விளையாண்ட அந்த கேம், அவருடைய அந்த திறமைய பாராட்டினாரு ஃபெடரர் அங்கேயே. அதே மாதிரி நடாலும் நான் வந்து இந்த டைட்டில ஜெயிச்சது எனக்கு பெருமை அப்படின்னா, ரோஜர் ஃபெடரர் மாதிரியான ஒரு சாம்பியனை ஜெயிச்சது அப்படிங்கிறது எனக்கு இன்னும் பெருமை. ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் தோற்கக்கூடியவர் இல்ல. அவருடைய திறமை மேலையும் அவருடைய அந்த டென்னிஸ் இது மேலையும் எனக்கு மிகுந்த மரியாதை இருக்கு. அதனால அவரை ஜெயிச்சது எனக்கு உண்மை, அவரு கூட விளையாண்டதும் அவரை ஜெயிச்சதும் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பெருமை அப்படின்னு சொல்லி அந்த நடால் வந்து அவர் சொன்னார். இந்த இல்ல, அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த வெற்றியாளர்களையும் இந்த சாம்பியன்ஸையும் டிஃபைன் பண்றது அப்படிங்கிறது இந்த குவாலிட்டி தான். ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறத விட அந்த உண்மையான திறமையை மதிக்கிறது, அதை மதிக்கிற அந்த தன்மை இருந்ததுனாலதான் டென்னிஸ்ல அவங்க ரெண்டு பேரும் மிக பெரிய லெஜெண்ட்ஸாக இருந்தாங்க, இன்னைக்கும் இருக்காங்க அப்படிங்கிறத உலகத்துக்கு உணர்த்திய ஒரு போட்டி இது. தோல்வி கடுமையானதுதான், அதுக்கு காரணங்கள் நம்ம சொன்னோம். ஆனா ஃபெடரர் அதை அந்த தோல்வியை வந்து ஒரு முடிவா நினைக்கல. அதுல இருந்து அந்த தோல்வியிலிருந்து மீண்டு வந்தார். எப்படி வந்தார்னா, அடுத்த வருஷம் wimbledon போட்டி, அதாவது 2009 wimbledon போட்டியில மறுபடியும் கடுமையாக போராடி அந்த டைட்டில ஜெயிச்சாரு ரோஜர் ஃபெடரர். அவர் அந்த யோசிச்சு பாருங்க, இந்த போட்டி அப்படிங்கிறது 65 போட்டிகளாக கிராஸ் கோர்ட்டுடைய கிங் அப்படின்னு 65 போட்டிகளாக கிராஸ் கோர்ட்ல தோல்வியை சந்திக்காத ஒருத்தர் தோத்து போறாரு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கும். ஆனா அதெல்லாம் மீறி இது முடிவில்லை, நான் மீண்டு வருவேன் அப்படிங்கிறத நிரூபிச்சு காமிச்சு அடுத்த வருஷமே அந்த டைட்டில ஜெயிச்சு காமிச்சாரு ரோஜர் ஃபெடரர். அதுதான் அவரை வந்து சாம்பியன் ஆக்கியிருக்கு. அவருடைய இன்னும் அந்த சாம்பியனை லிஜெண்டாக வச்சிருக்கிறதுக்கு இந்த இரண்டு குவாலிட்டி தான் காரணம். தன்னுடைய தோல்வியும் அவரை சீக்கிரம் ஒத்துக்கிறது இல்லை, அதுல இருந்து மீண்டு வருவார். அதே சமயம் எதிராளியுடைய திறமையும் அவர் வந்து மட்டமா நினைக்கிறது இல்லை, அதை ஒரு மிஸ்ஜட்ஜ் பண்றதுல அந்த திறமையையும் அங்கீகரிக்கிறார். இதுதான் உண்மையான ஒரு சாதனையாளருக்கு ஒரு லிஜெண்ட் ஆகணும், ஒரு சாம்பியன் ஆகணும்னா இந்த குவாலிட்டி தான் உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரோஜர் ஃபெடரர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.